அனைவருக்கும் வணக்கம். கனவு என்ற வார்த்தையை இளைஞர்களின் நெஞ்சில் நங்கூரம் போல் பாய்ச்சியவர், சொல்லிச் சென்றவர்கள் மத்தியில் சொல்லி செய்தவர் கலாம் அவர்கள். உலகம் ஒருவனை திரும்பி பார்க்க வேண்டுமானால் அவன் பணக்கார தந்தையின் மகனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏழை குடும்பத்தில் பிறந்து விடாமுயற்சியும் கடுமையான பயிற்சியும் கலையாத கனவும் இருந்தால் இவ்விண்ணில் அவன் நிச்சயமாக பறக்க முடியும் என்பதை உலகிற்கு நிரூபித்து காட்டியவர். தன் கடமைக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்து இறுதி வரை திருமணம் செய்து கொள்ளாமல் தன் கடமைக்காகவும் தன் நாட்டிற்காகவும் தன் கனவிற்காகவும் வாழ்ந்து மறைந்து இன்றும் இளைஞர்களின் மத்தியில் கனவு நாயகனாகவும் கதாநாயகனாகவும் வலம் வரும் டாக்டர் APJ Abdul Kalam ஐயாவை பற்றியே சில கருத்துக்களை தங்கள் முன் கூற வந்துள்ளேன். கனவு காணுங்கள், கனவு காணுங்கள், உறக்கத்தில் வருவதல்ல கனவு, உன்னையும் என்னையும் உறங்க விடாமல் செய்வதே கனவு என்று கூறி, வா இளைஞர்களே, இந்த வானத்தை பார், நீங்கள் தனியாக இல்லை, முழு பிரபஞ்சமும் நமக்கு நட்பாக இருக்கிறது. கலையாத கனவோடும் கடுமையான உழைப்போடும் செயல்படுபவர்களுக்கு சிறப்பானதை வழங்க இப்பிரபஞ்சம் காத்து கொண்டிருக்கிறது என்று இளைஞர்களை வழிநடத்தியவர். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற அற்புத வரிகளை அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் முக்கிய கூட்டமைப்பில் கூறி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் கைத்தட்டல்களால் அதிர வைத்தவர் தான் நம் கலாம் அவர்கள். அவர் ராமேஸ்வரத்தில் 1931ஆம் ஆண்டு ஜைனுலாபுதீன் மரைக்காயர் ஆஷியம்மாள் தம்பதியருக்கு ஐந்தாவது முத்தாக பிறந்தார். ஏழை குடும்பத்தில் பிறந்த இவர் தனது சொந்த ஊரிலேயே பள்ளி படிப்பை முடித்துவிட்டு தனது பட்ட படிப்பிற்காக திருச்சியில் உள்ள புனித வளனார் கல்லூரியில் இயற்பியல் பட்டம் பெற்றார். விண்வெளி ஆராய்ச்சி குறித்த தமது படிப்பை சென்னையில் உள்ள MIT பல்கலைக்கழகத்தில் படித்தார். அதே கல்லூரியில் முதுகலை பட்டமும் பெற்றார். 1963ஆம் ஆண்டு விண்வெளி ஆராய்ச்சி கழகத்தில் இணைந்தார். அங்கு SLV 3இன் திட்ட இயக்குநராக பணியாற்றினார். அதன் மூலம் ரோஹிணி என்ற செயற்கைக்கோளை ஏவி பூமியை வெற்றிகரமாக சுற்றி வர செய்தார். திரிசூல், பிருத்திவி, ஆகாஷ், நாக் மற்றும் அக்னி போன்ற ஏவுகணைகளையும் விண்ணில் செலுத்தியவர். அணுகுண்டு சோதனை நடத்தி வல்லரசு நாடுகளையும் சவால் விட்டவர். உலக அரங்கில் இந்தியா இன்று தலைநிமிர்ந்து நடப்பதற்கு கலாம் ஐயா முக்கிய புள்ளியாக செயல்படுகிறார். பாரத நாட்டிற்காக கலாம் ஐயா பணியாற்றிய பணிகளுக்காக இந்திய ஒன்றிய அரசு இவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கியுள்ளது. நேரு விருது, ஆரியப்பட்டா விருது போன்ற பல்வேறு விருதுகளை வென்றவர். 23 பல்கலைக்கழகங்கள் இவருக்கு டாக்டர் ஆஃப் சயின்ஸ் பட்டத்தை வழங்கியுள்ளது. ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் டாக்டர் ஆஃப் பிலோசபி என்ற பட்டத்தை வழங்கியுள்ளது. 21ஆம் நூற்றாண்டின் இணையற்ற அறிவியல் அறிஞர், ஏவுகணை நாயகன், இந்திய மண்ணின் தூயவன், ராமேஸ்வரத்தின் முத்து, இந்திய மக்களின் சொத்து, உழைப்பால் உயர்ந்த உத்தமன், களைப்பின்றி கடமையாற்றிய வித்தகன், உயரம் தொட்டும் உலகம் சுற்றியும் எளிமை மாறவில்லை. இவரை போல் இந்த உலகில் வேறு யாரும் இல்லை. பாரத தாயின் தவ புதல்வன், விண்கலத்தின் நாயகன், குடியரசை ஆண்டவர். இவர் மறைந்திருந்தாலும் உலகம் மறையும் வரை மக்களின் மனதில் மறையா இடம் பிடித்து வாழ்கிறார் கலாம் அவர்கள். இன்றும் இவர் கூறிய வார்த்தைகள் இளைஞர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்திருக்கிறது. தேசிய கொடியும் அசைந்து சொல்லும் கலாம் கலாம் சலாம் சலாம் என்று இன்று அகில உலகமும் கலாம் அவர்களுக்கு சலாம் விடுகிறது. உலகில் பிறந்தவர்கள் அனைவரும் வரலாறாய் மாறுவதில்லை, வரலாறாய் மாறியவர்கள் தனக்காக வாழ்ந்ததில்லை என்ற அற்புத வரிகளுக்கு சொந்தக்காரர் நம் ஏவுகணை நாயகர் டாக்டர் APJ Abdul Kalam என்று கூறினால் அதில் மிகையாகாது. நம் நாடு வல்லரசாக வேண்டும் என்று கனவு கண்டவர் நம் கலாம் அவர்கள். அவர்களின் கனவை வருங்கால தூண்களாகிய நாம் நிறைவேற்றுவோம் என்று கூறி அனைவருக்கும் நன்றி.